நீயே தலைவனாகி உன்னை இயக்கி உனக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் வருது அல்லது பல பொதுமக்கள் வர்றாங்கன்னு இயக்கிறது ஒன்று. இது எப்படி உன்னால் கட்டமைக்க முடியுது அப்படின்னா, இல்லை இல்லை ஒரு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. இன்னமும் வந்து ஏதாவது ஒரு சீன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் பொல்யூட் ஆகலை அப்படிங்கிறத நான் நம்புறதை எப்படி நம்புறேன்னா, ஏதாவது ஒரு சீன் நல்லா சொன்னாருன்னு அவர் கையெல்லாம் அப்படி புல்லரிக்கும். அந்த எமோஷன்லேருந்து இன்னமும் அவர் முடுபடலை. பெரும்பாலும் ஒரு அரசியல் அதிகாரம் சார்ந்து உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அந்த உணர்வு தன்மையெல்லாம் குறைஞ்சி ரொம்ப பேலன்ஸ் ஆகி எது நடந்தாலும் வேடிக்கை பார்க்குற மனநிலைக்கு வந்து இதை எப்படி கையாளுறதுன்ற ஒரு சூழ்ச்சி அல்லது அதுதான் சரி அப்படிங்கிற ஒரு கட்டம் தான் அரசியல் அப்படின்னு தான் நான் புரிஞ்சு வச்சுருக்கேன்.
இந்த padaiyaanda MaaVeeraa உங்களுக்கெல்லாம் சாதாரண திரைப்படமாக தெரியலாம். தயாரிப்பாளர் எங்களுக்கு பல நாள் கனவு, பல ஆண்டுகள் முயற்சி. ஆகையால் தயவு செய்து ஊடக நண்பர்களும், ஊடகம் என்றால் YouTube, all the media channel, paper channels, all the channels எல்லாருக்கும் எங்களுடைய தயாரிப்பாளர் சங்கம் தயாரிப்பாளருடைய வேண்டுகோள் என்னவென்று கேட்டால், நீங்கள் இந்த திரைப்படத்தை பற்றி உங்களுடைய ஊடகத்தில் எழுதும் பொழுது நல்ல முறையில் எழுதுங்கள். ஏன் என்று கேட்டால் உங்களுடைய எழுத்து என்பது மற்றவர்களுடைய வெற்றியாக கொள்ளப்படும். இந்த வகையில் தயாரிப்பாளர் அங்கு வேட்டிக்கொள்வது விகே ப்ரொடக்ஷன் என்பது பார்த்தா ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொடக்ஷன் கிடையாது. It's a crowd funding movement. இனிஷியலாக தயாரிப்பாளர் பார்த்தோன்னாக்கா ஒரு 5 பேர் தான் இப்போ பேரில் போட்டிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தா சற்று ஏறக்குறைய ஒரு 1000 பேர் ஃபண்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. இது ஒரு முயற்சி. எதுக்கு நான் அதை சொல்கிறேன் பண்ணாக்கா, இயக்குனர் கௌதமன் என்னுடைய நண்பர் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு என்னிடம் வந்து கேட்கும்போது சொன்ன, இதை வந்து இண்டிவிஜுவலாக எடுக்க முடியாது, மிகப்பெரிய படம், இதை வந்து க்ரௌட் ஃபண்டிங்கில் எடுக்கணும்னு பார்த்தோம். அது சார்பில் பார்த்தோன்னாக்கா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நெய்வேலியில் ஒரு மீட்டிங் நடந்தது. அங்கே போடப்பட்ட விதை பல தடைகளை தாண்டி, இடையூறுகளை தாண்டி இந்த படம் இந்த அளவுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் படமாக வந்திருக்கு. கமர்ஷியல் படம்னு கேட்டாக்கா வெறும் என்ன சொல்கிறது, தமிழ் படத்தில் வர மாதிரி ஃபைட்டு சாங்கு அப்படி கிடையாது. இது ஒரு மண் கதை சார்ந்தது, ஒரு மாவீரனின் கதை சார்ந்தது. ஒரு தமிழ் மாவீரன் எப்படி இந்த சமூகத்துக்காக வாழ்ந்து மறைந்தார் என்பதை பின்புலமாக வைத்த கதை இது. நீ நினைக்கலாம் சாதாரணமாக வந்து கற்பனை கதைன்னு சொல்லலாம். அவர் முன்னாடி தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு, இது உண்மை சம்பவம். நிகழ்வுகளும் காட்சிப்படுத்தலும் வேணா கமர்ஷியலாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு நிகழ்வும் உண்மையாக பேப்பரில் வந்த நியூஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அரசாங்கத்துடைய பதிவேட்டில் இருக்கிற நியூஸாக தான் இருக்கும். இது எதுவும் கற்பனை கடையில் வந்து எதுவும் படத்துக்காக எடுத்தது கிடையாது. எதுக்கு அது எடுத்தோன்னு கேட்டால், தயாரிப்பாளர்லாம் கேட்டிருந்தாக்கா, நம் தமிழினத்தில் பார்க்கும்போது பார்த்தா நிறைய வரலாறுகள் மறைக்கப்பட்ட வரலாறுகள் இருக்குது. அந்த வரலாறு உண்மையாக அடுத்த தலைமுறைக்கு இந்த ஊடகத்தின் மூலமாக போகும்போது வெளிச்சம் வரும். அதுதான் வந்து இயக்குனர் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, தமிழினம் 3 இடத்துல திருப்பி அடித்தது, இது இந்த இடமும் சொல்லியிருக்காரு. இது உண்மை வரலாறு, இது யாரும் மறுக்க முடியாது. மற்ற இடத்துல எல்லா இடத்திலும் இந்த தமிழினம் அடி வாங்கி கொண்டு தான் இன்றும் இருக்கிறது. அந்த வகையில் இது ஒரு உத்வேகத்தை தமிழ் இனத்துக்கு கொடுப்பதை தாண்டி தயாரிப்பாளர் எங்களுக்கும் நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு எழுத்தும் எங்களுக்கு வெற்றியாக வந்ததுன்னா இதன் மூலம் பல இளைஞர்களுக்கு நம்மளுடைய சொன்ன இது single, it's not a single owner project. ஒரு 1000 பேர் வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அங்கே 1000 பேர் வந்து பெரிய லாபத்துக்காகலாம் ஃபண்ட் பண்ணல. இது ஒரு கூட்டு முயற்சி. இந்த முயற்சி வெற்றி அடைந்தால் இதன் மூலம் பல இளைஞர்களுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் இதன் மூலம் பயன்பெறும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பகுதியில் வாழ்ந்து ஒரு அரசியல் கட்சி பின்புலத்தில் தமிழ்நாட்டுக்கு அறிமுகமான ஒரு மனிதனுடைய கதை. அதில் வந்து சில கதாபாத்திரங்கள் சில கதையை வந்து காட்சியாக சொல்ல முடியாது. ஏதோ ஒரு கேரக்டர் மூலமாக அந்த கதையை நகர்த்திக்கிட்டே போகணும். அது சில டைரக்ஷன் உத்தியில் அது ஒரு விதமான உத்தி. அதை தான் அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான் என்னுடைய கதாபாத்திரம். பெரும்பாலும் காவல்துறை அப்படின்னா ஐபிஎஸ் அல்லது டிஜிபி, அந்த பெரிய ஐபிஎஸ் லெவலில் இருக்கிறவங்க அல்லது டிஎஸ்பி, எஸ்பி அதை மாதிரி பார்ப்பாங்க. பட் கிரவுண்ட் ரியாலிட்டியில் அந்த கான்ஸ்டபிள் கேரக்டர்ஸ் வந்து நிறையா ப்ளே பண்ணும். அதிகாரிகளுக்கும் விசுவாசமாக இருக்கணும், லோக்கலில் இருக்கவங்களோடையும் ஒத்து போகணும், உளவும் பார்க்கணும், உளவும் சொல்லக்கூடாது, ரகசியமாக இருக்கணும், ரகசியத்தையும் சொல்லணும். இப்படி எல்லாத்தையுமே கட்டி காக்கிற ஒரு என்ன செய்யறதுனே தெரியாமல் புலம்பிக்கிட்டு மன உளைச்சலோடையும் நோயாளியாகவும் வாழுகிற சில பல ஒரிஜினல் போலீஸுக்கு ஒரு ஒரு கதாபாத்திரம் தான் என்னோட சினிமா போலீஸ். அது இந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணணும், அந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணணும். இது இந்த படத்தில் வந்து என்ன, கௌதமன் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருடமாக தங்கப்பச்சண்டை ஒப்பண்டர்லேருந்து அப்பப்போ எப்போயாவது பார்த்துக்கிறோம், பேசுவோம். திடீர்னு பார்த்தா ஒரு அங்கே போராட்டம், இங்கே போராட்டம், இங்கே போராட்டம், என்னடா எங்கே போனாலும் போராடிட்டே. இப்போ ஒரு நாள் பார்க்கும்போது நீ 2010 ஏதோ பாப்பா வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது அந்த ஹோட்டலில் ஃபங்க்ஷனில் பார்த்தோம். அப்போ நான் ஒரு நண்பனாக கேட்டேன், உனக்கு சினிமாவோட அரசியல் உனக்கு ஈடுபாடு இருக்காப்பா, உன்னால் என்ன ஐடியாவில் நீ அரசியலுக்கு போகிற? அப்போ சீமான் வரப்போகிறாரு, அது வேறு விஷயம், அதோட கம்பேர் பண்ண வேணாம். நான் கௌதமன்ட்ட கேட்டேன், இது சரியா? நம்ம சினிமாக்காரன்னா இதுக்குள்ள எல்லா உணர்வோடையும் பேசுகிறதும் ஒரு திரைப்படத்தோட சம்மந்தப்படுறதும் அதன் மூலமாக மக்கள்கிட்ட அறிமுகமாகிறதுங்கிறது வேற. ஆனால் அரசியல் கட்சியாக போகும்போது, அரசியல் கட்சி தலைவராக போகும்போது அதுவும் வேற ஒரு அமைப்பில் தலைவருக்கு கீழே வேலை செய்கிறது வேற. நீயே தலைவனாகி உன்னை இயக்கி உனக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் வருது அல்லது பல பொதுமக்கள் வர்றாங்கன்னு இயக்கிறது ஒன்று.
இது எப்படி உன்னால் கட்டமைக்க முடியுது அப்படின்னு, இல்லை இல்லை ஒரு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. இன்னமும் வந்து ஏதாவது ஒரு சீன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் பொல்யூட் ஆகலை அப்படிங்கிறத நான் நம்புறதை எப்படி நம்புறேன்னா, ஏதாவது ஒரு சீன் நல்லா சொன்னாருன்னு அவர் கையெல்லாம் அப்படி புல்லரிக்கும். அந்த அந்த எமோஷன்லேருந்து இன்னமும் அவர் முடுபடலை. பெரும்பாலும் ஒரு அரசியல் அதிகாரம் சார்ந்து உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அந்த உணர்வு தன்மையெல்லாம் குறைஞ்சி ரொம்ப பேலன்ஸ் ஆகி எது நடந்தாலும் வேடிக்கை பார்க்குற மனநிலைக்கு வந்து இதை எப்படி கையாளுறதுன்ற ஒரு சூழ்ச்சி அல்லது அதுதான் சரி அப்படிங்கிற ஒரு கட்டம் தான் அரசியல் அப்படின்னு தான் நான் புரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே அவர் எப்படி பொருந்துறாருங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும்போது இந்த படத்தில் திரும்பவும் பொங்கி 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 அப்பா பொங்காத, இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு பேசி பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ ப்ரொடியூசர் பேசும்போது தான் தெரியும் சார், ரொம்ப மெச்சூர்டாக பேசுனீங்க சார், ரொம்ப நல்ல அருமையான ஸ்பீச், ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்தது. ஒரு 1000 பேர் ஃபண்ட் பண்ணுறீங்கிறது சினிமாவுக்கு எதிர்காலத்தில் தயாரிப்பாளர் சிவசக்தி பாண்டியன் சார், we Sekar சார்லாம் இந்த சினிமாவில் வந்து பழம்பெரும் இப்போ தயாரிப்பாளர்கள் பணம் காசு எப்படி புரட்டுறதுன்றது அவ்வளோ சாதாரண இல்லை. ஒரு ஷூட்டிங் முடித்து அந்த படமோட ஆடியோ ரிலீஸ், ட்ரெய்லர் ரிலீஸ் வந்து தேட்டருக்கு போகிறதுங்கிறது இன்றைய சூழ்நிலை மிகப்பெரிய சவால். அது பொருளாதார ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஊடகங்களில் வந்து தேட்டர் ரிலீஸ் ஆகி வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே படங்களில் வந்து இந்த படம் அது இல்லை அப்படி இப்படி இப்படின்னு போகும்போது அதையும் தாண்டி சில படங்களை வந்து மக்கள் எதை விரும்பி பார்த்து காப்பாற்றுறாங்க. இந்த படம் அந்த மாதிரி ஒரு ஒரு எமோஷனலான ஒரு அப்ரோச் உள்ள ஒரு படம். அதில் ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்ததுக்காக கௌதமனுக்கு என்னோட நன்றி. கௌதமனுடைய புதல்வர் எங்கே இருக்கார் ஐயா? நான் மாயாண்டி குடும்பத்தவர் ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு படம் நடித்தேன். அதில் எங்கள் அக்கா மயன் ஒருத்தன் வந்து படிக்க போவான். அவனை ஒரு சின்ன சண்டை சீன் வரும்போது எனக்கு ஒரு டைலாக் எடுத்தார். டேய் ஜாக்கிரதையாருடா, ஊருக்குள்ள எல்லாரும் இழுத்து விட்டு போயிடுவாங்க, ஒழுங்கா போய் படி அப்படின்னு. அதைத்தான் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் உன்னை பற்றி ஒரு செய்தி வந்தது, எதையா இழுத்து விட்டு போயிடுவாங்க, உன்னுடைய இலக்கு எதுவோ அதில் நீ ஜாக்கிரதையாக இருந்து அச்சீவ் பண்ணணுன்றது படத்தில் நல்லா நடிச்சிருக்க. தனுஷ் படத்தில் இட்லி கடையிலையும் நல்ல கேரக்டர் பண்ணால் ரொம்ப நேரம் நடித்தோம். ஸோ நல்ல நடிகனாகி நீ வரணும், மற்ற ஏரியாலாம் இப்போ வேண்டாம். உனக்கு சொல்ல வேண்டியது என்னோட கடமை. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், நன்றி. எனக்கு.